என் அன்பு தங்கமே, எக்காரணம் கொண்டும் அம்மாவை விட்டு விடாதே. என் குழந்தையே, என்னை கண்டதும் இந்த வாக்கினை நீ கேட்க வந்து விட்டாயானால் நாளைய விடியலில் உனக்கு மிகப்பெரிய உதவியை செய்யக்கூடிய ஒருவரை பற்றி நீ நிச்சயமாக தெரிந்து கொள்வாய். நான் சொல்வதற்கு முன்பாகவே யாரென்று உன்னால் தெரிந்து கொள்ள முடிகிறது என்றால் நிச்சயமாக நீ இந்த வராகியினுடைய அன்பு பிள்ளையாக மாறிவிட்டாய் என்று அர்த்தம். அம்மாவின் மனதை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் என்று அர்த்தம். நம் தாயானவள் நமக்கு என்ன கொடுப்பாள், எதை நம் வாழ்க்கையாக மாற்றுவாள் என்பதனை நீ புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டாய் என்று அர்த்தம். உனக்கான உதவிகளையும் உனக்கான நன்மைகளையும் எங்கிருந்து கொண்டு வந்து தருவாள் என்பதனையும் நீ புரிந்து கொண்டாய் என்று அர்த்தம். நான் இருந்து ஒரு விஷயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தும் பொழுது அதை ஒரு பொழுதும் என் குழந்தை நீ வேண்டாம் என்று சொல்லக்கூடாது. ஏனென்றால் பல நாட்களாக உனக்கு நிறைவேறாத பல விஷயங்கள் கூட இந்த தாயானவள் என்னால் உனக்கு நிச்சயமாக நிறைவேற்றி கொடுக்கப்படும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் இருந்து உனக்கு என்ன தருகிறேன், நான் இருந்து இந்த வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுக்கிறேன் என்பதனை சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ என்னவென்று உணர்ந்து கொள்ளப் போகிறாய். இத்தனை நாளும் நீ பட்ட ஒவ்வொரு சோதனைக்கு பின்னாலும் ஒரு சில மனிதர்களினுடைய சூழ்ச்சிகளும் இருந்தது. ஆனால் உன்னை ஆட்டி படைத்த இந்த செய்வினைகளும் உன்னை ஆட்டி படைத்த பில்லி ஏவல் சூனியங்களும் உன்னை விட்டு விலக வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இனி ஒரு நொடி பொழுதும் உன் வாழ்க்கையில் இந்த விஷயங்கள் உனக்கு துன்பங்களை கொடுக்காதபடிக்கு உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது என்பதனை முதலில் புரிந்து கொள். என்ன நினைத்து இந்த வாழ்க்கையில் இருந்து என் பிள்ளை நீ ஒதுங்க நினைத்தாயோ அந்த விஷயமே இந்த வாழ்க்கையில் உனக்கான நம்பிக்கையை ஒரு சேர கொடுக்கப் போகின்றது. உன்னோடு நான் இருப்பதையும் நான் இருந்து உனக்கு கொடுப்பதையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தப் போகிறது. வேண்டும் என்றே இந்த வாழ்க்கையில் பல கஷ்டங்களை நீ சந்தித்து விட்டாய். அதை கொடுத்தவர்கள் எல்லாம் அங்கு ஒன்றும் தெரியாதது போலத்தான் இன்னமும் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஒன்றும் நடக்காதது போலத்தான் இத்தனை நாளும் இந்த வாழ்க்கையில் இந்த விஷயங்களை என்னவென்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். எல்லாவற்றையும் கடந்து இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்த ஒவ்வொரு விஷயங்களையும் என்னவென்று நீ புரிந்து கொண்டால் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் அத்தனையையும் உன்னால் நிச்சயமாக சரியாக தெரிந்து கொள்ள முடியும். உன் தாயானவள் உனக்காக உன் முன்னால் கொண்டு வந்து தருகின்ற அத்தனை மாற்றங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். எதற்காகவும் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை விட்டுவிடக்கூடாது.
எந்த நிலையிலும் நமக்கு நல்லது நடக்கும் என்பதனை புரிந்து கொண்டு எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கை நமக்கு நல்லதை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் போதுமே. வேறெதை பற்றியும் நாம் பெரிதாக சிந்திக்க வேண்டிய அவசியம் இருக்காது. வேறு எந்த சூழ்நிலைகளை பற்றியும் என் பிள்ளை வருத்தப்பட வேண்டிய கட்டாயம் உனக்கு ஏற்படாது. உனக்காக நான் இருக்கும் வரை இந்த வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களுமே உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு மிகப்பெரிய வெற்றிகள் உன்னை வந்து சேரும். இந்த வாழ்க்கையில் உன்னால் புரிந்து கொள்ள முடியாத அளவிற்கு எல்லா உண்மைகளும் உன் கண் முன்னால் உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை என் பிள்ளை நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். உனக்காக என்றும் எப்பொழுதும் நான் இருப்பதும் இனி எந்த சூழ்நிலையும் உனக்கு மிகப்பெரிய நன்மைகளை கொடுப்பதும் இனி உன்னால் நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ள முடியும். நீ பட்ட எல்லாவற்றிற்கும் சேர்த்து இனி உனக்கு பேரதிசயங்களை நடத்தி கொடுக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு என்பதனை நீ முதலில் உணர்ந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் தெரிந்து கொண்டாயானால் இனி எந்த நிலையிலும் உனக்கான மாற்றங்களும் உனக்கான நம்பிக்கைகளும் எப்பொழுதும் உன்னோடு இருந்து உன் வெற்றியை உனக்கு உறுதி செய்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் அதனை உனக்கு நிறைவாக்கி தருகிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் குழந்தையே, நீ யோசிக்கலாமா நமக்கு நல்லது நடக்குமா என்று? ஏனென்றால் அத்தனை தெய்வங்களின் துணையையும் நீ ஒரு சேர உன்னோடு வைத்திருக்கிறாய். எல்லா தெய்வங்களும் உன்னை ஆசீர்வதிக்கிறார்கள். இது உனக்கு உணர முடியாத ஒரு விஷயமாக இருக்கலாம். ஆனால் உன் வாழ்க்கையில் இதுவெல்லாம் நடக்கிறது என்பது தெய்வத்திற்கு தெரியும் அல்லவா? தெய்வம் இதையெல்லாம் உணர்கின்றதல்லவா? அப்படியானால் இந்த சூழ்நிலையை எல்லாம் கடந்து நீ இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதனை முதலில் உணர்ந்து விடு. அப்படி நாளைய விடியலில் உன்னை தேடி வரப்போவது கந்த பெருமான் என்பது நீ நிச்சயமாக தெரிந்து கொண்டாய். அது எனக்கும் நன்றாக தெரியும். நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்ற முருகப்பெருமானை உன் இல்லத்தில் தங்க வைக்க என் பிள்ளையை நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். உன்னுடைய இல்லத்தில் கந்த சஷ்டி கவசத்தை நாளை ஒலிக்கச் செய். நிச்சயமாக உன் இல்லத்தில் இருக்கின்ற அத்தனை பில்லி ஏவல் சூனியங்களும் விலகிவிடும். எல்லா நன்மைகளும் தொடர்ச்சியாக உனக்கு நடக்க தொடங்கும். உன்னை ஆட்டி படைத்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்த விஷயங்களும் என்று எல்லாமுமே உன்னை விட்டு விலகி உனக்கு பெருமகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டாலே போதும். எல்லையற்ற சந்தோஷத்தை நீ முழுமையாக பெற வேண்டிய நேரம் வந்துவிட்டது.
எல்லையற்ற மகிழ்ச்சி என்றும் என்றென்றும் உன்னுடையதாக வேண்டிய காலகட்டம் கூடி வந்துவிட்டது. இனி இதையெல்லாம் தாண்டி நீ இந்த வாழ்க்கையில் எதை நினைத்தாலும் அதை அடைய முடியும் என்பதனை நம்பு. முருகா முருகா என்று சொல்கின்ற பிள்ளைகளுக்கு அந்த கந்தனின் அருள் கிடைக்காமல் போய்விடுமா என்ன? நீ நினைத்தால் இந்த வாழ்க்கையில் உன்னால் அத்தனை விஷயங்களையும் நிச்சயமாக ஒரு சேர பெற்றுக்கொள்ள முடியும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்கு கொடுப்பதையும் இந்த வாழ்க்கையில் நடப்பதையும் நீ நிச்சயமாக என்னவென்று தெளிவில் கொள்ளத்தான் போகின்றாய். உனக்கு எத்தனையோ இன்னல்களை கொடுத்தவர்கள் கூட இனிமேல் ஏன் இதற்காக நாம் இவர்களுக்கு இதை செய்தோம் என்று எண்ணி வருத்தப்படுவார்கள். ஏனென்றால் உன்னால் தான் இனி மற்றவர்களுக்கு உதவிகள் கிடைக்க வேண்டிய அவசியம் இருக்கின்றது. அதனால் வேண்டும் என்றே உனக்கு வாழ்க்கையில் துன்பங்களை கொடுத்தவர்கள் கூட உன் முன்னால் வந்து நிற்க வேண்டிய நேரம் நிச்சயமாக வந்து கொண்டிருக்கிறது என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். இனிமேல் எதற்கும் என் பிள்ளை வருத்தப்படக்கூடாது. எந்த சூழ்நிலைக்கும் நீ வேதனைப்பட வேண்டாம். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் உன்னுடைய நன்மைக்குத்தான் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மாவினுடைய அன்பினால் நாளைய தினம் முருகப்பெருமானினுடைய அருளால் உன் வாழ்க்கையில் உனக்கு பல சந்தோஷமான விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு வெற்றி கிடைக்க, நிச்சயமாக உன் இல்லத்தில் நல்லது நடக்க கந்த சஷ்டி கவசம் உன் இல்லத்தில் ஒலித்து கொண்டே இருக்கட்டும். என் பிள்ளையே, மனதிற்கு எப்பொழுது எல்லாம் வேதனைகள் வருகின்றதோ அப்பொழுது எல்லாம் இந்த பாடல் உன் மனதை வருடும். உன்னுடைய மனதிற்குள் தெய்வ சக்தியை அதிகப்படுத்தும். உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லது நடக்கும் என்பதனை அது உணர்த்தும். இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டாலே போதும். இனி நடப்பதையெல்லாம் என் பிள்ளை சரியாக நீ என்னவென்று உணர்ந்து கொள்வாய். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற அத்தனை சந்தோஷங்களையும் இனியாவது தெளிவாக புரிந்து கொள்ள நீ தயாராக இரு. எதை நினைத்தும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உனக்கு இனி எந்த நிலையிலும் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் வரும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். என் பிள்ளையை, எந்த இடத்தில் நமக்கு வெற்றி கிடைக்கப் போகிறது என்பதனை நீ உணரத் தொடங்கிவிட்டால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு பெருமகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். யாராலும் இனி உனக்கு எந்த இன்னல்களையும் கொடுத்துவிட முடியாதபடிக்கு உன்னுடைய இல்லத்தை சுற்றி பாதுகாப்பு கவசமான கந்த சஷ்டி கவசம் இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, எப்பொழுது எல்லாம் உன் மனதிற்கே ஏதோ ஒரு தீய விஷயம் நம்மை சுற்றி இருப்பது போல உணர்கின்றதோ அந்த நேரங்களில் எல்லாம் கந்த சஷ்டி கவசத்தை கேள். தெய்வங்களின் பாடல்கள் எதையுமே நீ கேட்கலாம். நிச்சயமாக இவையெல்லாம் உனக்குள் மிகப்பெரிய மனதைரியத்தை கொடுத்து இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய அத்தனை விஷயங்களையும் உன் கைகளில் கொடுத்து தீய விஷயங்களை உன்னை விட்டு விலக்கி வைக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் போதும். என் அன்பு தங்கமே, இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.